எடுத்து வைத்திருக்கிறோம். ஹஜ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி அந்த மக்கத்து காபிர்கள் சொன்னார்கள். இறைவன் திருக்குர்ஆனில் இதனை பதிவு செய்து வைத்திருக்கிறான். மக்கத்து காபிர்கள் ஹஜ்ரத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறினார்கள், முஹம்மதே, நீ அல்லாஹ்வின் தூதர் என்கின்றாயே, நீங்கள் எங்கள் கண் முன்னாலேயே வானத்திற்கு ஏறிச் செல்ல வேண்டும். நாங்கள் படிக்கத்தக்க ஒரு நூலை எங்களுக்கு கொண்டு வராதவரை நீர் வானத்திற்கு சென்றதையும் நாங்கள் நம்ப மாட்டோம் என்று அந்த மக்கத்து காபிர்கள் ஹஜ்ரத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களிடம் கூறுகிறார்கள். என்ன சொல்றாங்க? முஹம்மதே, நீ ஒரு உண்மையான தூதர் என்றால் எங்கள் கண் முன்னால் நீர் வானத்திற்கு ஏறி செல்ல வேண்டும். நாங்கள் படிக்கத்தக்க ஒரு நூலை எங்களுக்கு நீ கொண்டு வர வேண்டும். அவ்வாறு கொண்டு வராதவரை நீர் வானத்திற்கு சென்றதையும் நாங்கள் நம்ப மாட்டோம் என்று அந்த மக்கத்து காபிர்கள் சொல்லுகிறார்கள். அப்போது இறைவன் அண்ணல் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறுகிறான், முஹம்மதே, நீர் கூறுக, என் இறைவன் தூய்மையானவன், நான் ஒரு மனிதனாகிய தூதரே அன்றி வேறு அல்லன், எனவே என்னால் வானத்திற்கு செல்ல முடியாது என்ற கருத்தை ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். திருக்குர்ஆனினுடைய பதினேழாவது அதிகாரம் தொண்ணூத்தி நாலாவது வசனத்தில் இது இடம்பெற்றிருக்கிறது. அந்த மக்கத்து மக்கள் ஒரு உண்மையாளரா என்பதை தெரிந்து கொள்வதற்காக நீங்கள் வானத்திற்கு செல்ல வேண்டும், நாங்கள் படிக்கத்தக்க ஒரு நூலை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று கட்டளையிடுகின்ற பொழுது அப்போதுதான் நீங்கள் ஒரு உண்மையான தூதர் என்று நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று அந்த மக்கத்து காபிர்கள் சொல்லுகின்ற நேரத்தில் இறைவன் அவர்களிடத்திலே கூறுகிறான். எப்படி சொல்றான்? நான் பரிசுத்தமானவன், சுபஹான ரப்பி, அல்லாஹ் பரிசுத்தமானவனாக இருக்கின்றான். அவ்வாறு ஒரு தூதர், ஒரு மனித ரசூல் வானத்திற்கு செல்வது அல்லாஹ்வினுடைய பரிசுத்த தன்மைக்கு மாற்றமானது என்பதை எடுத்து சொல்லுகின்ற முகமாக அல்லாஹ் கூறுகின்றான், நீர் ஒரு மனித ரசூல் மட்டுமே, அல்லாஹ் பரிசுத்தமானவனாக இருக்கின்றான் என்பதை இறைவன் அங்கே எடுத்து சொல்லி இருக்கின்றான். எனவே ஹஜ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு முஸ்லீமும் உயிரினும் மேலாக நேசிக்கின்றன எம்பெருமானார் ஹஜ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வானத்திற்கு செல்ல முடியாது என்று இறைவன் கூறுகின்ற நிலையில் இஸ்ரவேல் சமுதாயத்திற்கு மட்டும் இறை தூதராக தோன்றிய ஹஜ்ரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விண்ணில் வாழ்கிறார்கள் என்ற கொள்கை உடையவர்களாக இன்றைய முஸ்லிம்கள் இருக்கின்றார்களே, இதுதான் ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இவர்கள் கொண்ட அன்பா?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்ல முடியாத நிலையில் இருக்கின்ற நேரத்தில் ஹஜ்ரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விண்ணில் சென்றிருக்கிறார்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளாக வாழ்கிறார்கள். இஸ்ரவேல் சமுதாயத்திற்காக மட்டும் தோன்றிய ஒரு இறை தூதர் விண்ணில் வாழ்கிறார். ரஹ்மத்துல் லில் ஆலமீன், அகில உலகுக்கும் அருட்கொடையாக ஆன்மீக பேரொளியாக தோன்றிய ஹஜ்ரத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணிற்கு செல்ல முடியாது. காரணம், நீர் ஒரு மனித ரசூல். எனவே ஹஜ்ரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மனித ரசூல் என்ற நிலையிலேயே மரணித்து விட்டார்கள் என்பதை Ahmadiyya Muslim Jamaath ஆணித்தரமாக அடுக்கடுக்கான திருக்குர்ஆன் வசனங்கள் மூலமாகவும் நபிமொழிகள் மூலமாகவும் இந்த நிகழ்ச்சியிலே உங்கள் மத்தியிலே எடுத்து வைத்திருக்கிறது. எனவே முஸ்லிம் சமுதாயம் நடுநிலையோடு சிந்திக்க வேண்டும். இவ்வளவு முக்கியத்துவம் நீங்கள் ஏன் ஹஜ்ரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மரணத்திற்கு நீங்கள் கொடுக்கின்றீர்கள் என்று முஸ்லிம் இளைஞர்கள் கேட்கிறார்கள். ஹஜ்ரத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அந்தஸ்தை, அந்த கண்ணியத்தை ஒருவர் உயர்த்த வேண்டும் உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் ஹஜ்ரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள் என்பதை ஒவ்வொரு முஸ்லீமும் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். அப்போதுதான் நமது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தஸ்து மிக பிரகாசமான முறையிலே இந்த உலகிலே பட்டொளி வீசி பறக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. எனவேதான் நான் ஆரம்பத்திலே கூறினேன், கிறிஸ்தவர்களுடைய கொள்கைகளுக்கு மறைமுகமான முறையில் இன்றைய முஸ்லீம்கள் துணை போய்க் கொண்டிருக்கிறார்கள். ஏன் மறைமுகமான முறையில் இல்லை, வெளிப்படையான முறையிலேயே அவர்கள் துணை போய் போய்க் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் எடுத்து கூறியிருந்தேன்.
மிக அருமையான முறை விளக்கம் செய்தீங்க. இங்க திருக்குர்ஆன் இன்னொரு இடத்துல நம்ம பார்க்கிறோம், உமக்கு முன்னர் எந்த மனிதருக்கும் என்றென்றும் வாழும் வாழ்க்கையை நாம் வழங்கியதில்லை, எனவே நீர் மரணித்து அவர்கள் மட்டும் என்றென்றும் உயிருடன் இருப்பதா என்று திருக்குர்ஆன்ல அல்லாஹ் இருபத்தி ஒன்னாவது அதிகாரம் முப்பத்தைந்தாவது வசனத்துல கூறுறான். யாரை பார்த்து கூறுறான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறுகிறான். நீர் மரணித்து இவர்கள் வாழ உயிருடன் இருப்பதா என்று கூறுகிறான். பாருங்க, அல்லாஹ்வுக்கு தன் நபி மீது தன்மானம் இருக்கிறது, ஆனால் இந்த ஆலிம்களுக்கு இல்லை. இதை பத்தி நீங்க மேலும் இதை பத்தி விளக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் உங்களை.
மிக அருமையான ஒரு வசனத்தை எடுத்து வச்சிங்க. உமக்கு முன்னர் எந்த மனிதருக்கும் என்றென்றும் வாழும் வாழ்க்கையை நாம் வழங்கியதில்லை, எனவே நீர் மரணித்து அவர்கள் மட்டும் என்றென்றும் உயிருடன் இருப்பதா என்று இறைவன் கேட்கிறார். ஜான் ட்ரஸ்ட் வெளியிட்ட குரான்ல, குரான் மஜீத் ஹாஜித் முகமது ஜான் ட்ரஸ்ட் வெளியிட்ட அந்த குரான்ல சொல்றாங்க, நபியே, பிராக்கெட்ல போட்டிருக்காங்க, நபியே உமக்கு முன்னர் எந்த மனிதனுக்கும் என்றென்றும் இருக்கக்கூடிய நித்திய வாழ்வை நாம் கொடுக்கவில்லை, ஆகவே நீர் மரணித்தால் அவர்கள் மட்டும் என்றென்றும் வாழப்போகிறார்களா என்று இறைவன் கேட்கிறார். ஆனால் இன்று முஸ்லிம்கள், முஸ்லிம் ஆலிம்கள் எப்படிப்பட்ட கொள்கையுடையவர்களாக இருக்கிறாங்க? ஹஜ்ரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளாக விண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஹஜ்ரத் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மண்ணில் மரணமடைந்து விட்டார்கள். ஆனால் இஸ்ரவேல் சமுதாயத்திற்காக மட்டும் தோன்றிய ஒரு இறை தூதர் விண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அழகா சொன்னீங்க, இறைவனுக்கு தன்மானம் இருக்கிறது, சஹாபா பெருமக்களுக்கு தன்மானம் இருக்கிறது, இன்றைய ஆலிம்களுக்கு தன்மானம் இல்லை. உள்ளபடியே உண்மை, அவர்கள் தன்மானம் உள்ளவர்களாக இருப்பார்களே ஆனால் ஹஜ்ரத் Isa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணமடைந்து விட்டார்கள் என்பதை ஏற்றுக்கொண்டாக வேண்டும்.
கடந்த நிகழ்ச்சியில நீங்க கூறியிருந்தீங்க, புனித கஅபத்துல்லாவை முதன் முதலில் பார்த்ததும் செய்யப்படுகின்ற துவா ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக கூறியிருந்தீர்கள். இப்போ ஹஜ்ஜுக்கு பலர் செல்ல உள்ளீர்கள். நீங்கள் அங்கே சென்றதும் கஅபத்துல்லாவை முதல் முதல் பார்த்ததும் Ahmadiyya Muslim Jamaath உண்மை என்றால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக அல்லாஹ் என்று துவா செய்யுங்கள். அல்லது இல்லை என்றால் Ahmadiyya Muslim Jamaath பொய் என்றால் அதை வேரோடு அழித்து விடுயா அல்லாஹ் என்று துவா செய்யுங்கள். குறிப்பாக ஆலிம் பெருமக்களே, நீங்கள் இந்த துவாவை செய்வீர்களா என்று சென்ற நிகழ்ச்சியில நீங்க கேட்டிருந்தீங்க.
அன்பிற்குரியவர்களே, நடுநிலையோடு இருந்து நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்து பாருங்கள். இறைவனிடத்திலே மன்றாடி இந்த மனிதர் உண்மையாளரா, இந்த ஜமாத் உண்மையானதா என்பதை நீங்கள் கேளுங்கள். அவ்வாறு கேட்கின்ற பொழுது இறைவன் நிச்சயமாக உங்களுக்கு நேரான வழியை காட்டுவான் என்று கூறி இந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்கின்றோம். அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில வசனங்களோடு உங்களை சந்திப்போம் என்று கூறி இந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.